தமிழ்நாடுனுடைய Indian ex services league Madurai தலைமையகத்திலிருந்து இந்த ப்ரெஸ் மீட்டுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் தமிழகத்தினுடைய தலைவர் கர்னல் சிடி அரசு, என்னை சேர்ந்த பதவியில் இருக்கிறவங்க என் பக்கத்தில் இருக்காங்க. முதல்ல சிந்தூர் ஒன்று, சிந்தூர் ரெண்டு இதை பற்றி சுருக்கமாக சொல்ல போனால், பேல்காவில் தீவிரவாதிகளால் ஏற்படுத்தப்பட்ட தாக்குதலை முதல்ல பாகிஸ்தான் நாங்கள் செய்யவே இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு உண்டான ஆதாரங்களை காமிச்சதுக்கு அப்புறம் செஞ்சதை ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல சமாதானத்துக்கு நாங்கள் தயார் இல்லை, எந்த பேச்சுவார்த்தைக்கும் தயார் இல்லைன்னாங்க. அந்த தாக்குதலினுடைய ஆய்வு அறிக்கையை பார்க்கும் பொழுது தொடர்ந்து பல தாக்குதல்கள் நடத்துறதுக்கான நமக்கு தகவல்கள் கையில் கிடைச்ச உடனே இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னு நமது நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் பிரதான் மந்திரி திரு நரேந்திர மோடி எடுத்த முடிவின்படி சிந்தூர் ஒன்றுக்கு முதல்ல ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்பவே பாகிஸ்தான் மன்னிப்பு கேட்டு இனி நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லியிருக்கலாம். அடுத்த கட்டமா சிந்தூர் ரெண்டு, இது ரெண்டினுடைய நோக்கமே தீவிரவாத அமைப்புகளினுடைய கூடாரங்கள், பயிற்சி மையங்கள், அவர்களுடைய தங்குமிடங்கள், அவர்களுடைய ஆயுத கிடங்குகள், இதை அழிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். பாகிஸ்தான் மீது நாம் போர் தொடுப்பது நமது நோக்கம் அல்ல, தீவிரவாத கூட்டத்தை ஒழிப்பது தான் நமது நோக்கம். அதை மனசுல கொண்டு நாம் தாக்குதல் நடத்தணும். அவங்கள்ட்ட ஆட்டோம் பாம் இருக்கு, ஆட்டோம் பாம் இருக்குன்னு அந்த ஏமாத்துற விஷயத்தை பல தடவை சொன்னாங்க. உலக நாடுகள் இந்தியா கிட்டையும் இந்த ஆட்டம் பாம் இருக்குங்கிறத ஞாபகம் ஊட்டினாங்க. ஐக்கிய சபையில், ஐக்கிய நாட்டு சபையில போய் முறையிட்டாங்க. அங்க சைனா மட்டும்தான் மௌனம் வாய்ச்சாங்க. பாக்கி அனைத்து நாடுகளும் இந்த தீவிரவாதத்துக்கு எதிர்ப்பாக இந்தியா எடுக்கிற அனைத்து முடிவுகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுப்போம்னு உறுதியா சொன்னாங்க. அதை கேட்டதுக்கு அப்புறம் அகில உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் இந்தியா எடுக்கிற முடிவுக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் சைனா பாகிஸ்தான் தன்னுடைய சுதந்திர நாட்டை பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் பாகிஸ்தானுக்கு ஒத்துழைப்பு கொடுப்போங்கிற ஒரு அறிவிப்பை சொன்னாங்க. அதை பற்றிலாம் இந்தியா கவலைப்படல, பயப்படல. ஒரு சின்ன நாடு துருக்கி பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணியிருக்கு. இதுவரை சைனா துருக்கியை தவிர வேற எந்த நாடும் பாகிஸ்தானுக்கு உதவி பண்ணது மாதிரி ஆதாரம் கிடைக்கல. இந்த சிந்தூர் ஒன்று, சிந்தூர் ரெண்டோட இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும்னா இது பாகிஸ்தான் கையில தான் இருக்கு. அவங்க மீண்டும் தீவிரவாத தாக்குதல் எங்கேயாவது சீண்டலோ நடத்துனாங்கன்னா இது தொடரும். அனைத்து தீவிரவாத கேம்ப், அவங்களுடைய கூடாரங்கள், பயிற்சி மையங்கள், தங்குமிடங்கள் அழிக்கப்படும் வரை இந்த தாக்குதல்கள் தொடங்கும் என்பது நம்ம நாட்டு பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி கொடுத்த அறிவிப்பு. ஆகவே நாட்டு மக்கள் யாரும் பீதி அடைய வேண்டாம், அவங்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம். அனைத்து ஏற்பாடும் மத்திய அரசாங்கம் செய்திருக்கு. மேற்கே, அதாவது வடக்கே ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஆரம்பிச்சு மேற்கே குஜராத் வரையிலும் அனைத்து எல்லை பகுதிகளிலும் பாதுகாப்பு நடவடிக்கை கடற்படை வழியாகவும் தரைப்படை வழியாகவும் வான்படை வழியாகவும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தி இருக்கு. அதனால பொதுமக்கள் பீதி அடைய வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஆனால் பாதுகாப்பு படைகளுக்கு இது போல போர் நடக்கும் பொழுது அவர்கள் தங்கியிருக்கிற பின்னணி கேம்ப்ல செக்யூரிட்டி, அவர்களுக்கு வழங்க வேண்டிய பொருள்கள் இதெல்லாம் எடுத்து செல்றதுக்கெல்லாம் எப்பொழுதுமே உதவிகரமாக இருந்து உதவி செய்கிறது பொதுமக்களும் முன்னாள் படை வீரர்களும் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதே பாரம்பரியத்தை கடைபிடிச்சு இப்பவும் தொடர்ந்து இந்த தாக்குதல்கள் நடந்தால் இந்தியாவில் இருக்கிற அனைத்து முன்னாள் படை வீரர்கள் நல அமைப்புகள் தேவையான உதவிகளை செய்வோம் அப்படின்னு நாங்கள் உத்தரவாதம் கொடுத்து அறிவிப்பு தெரிவிச்சிருக்கோம். இப்பவும் பாகிஸ்தான் மேலும் மேலும் நடத்த வேண்டிய நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருக்கிற அந்த தீவிரவாத தீவிரவாத தாக்குதல்களை நிறுத்திக்கிட்டா அவங்களுக்கு நல்லது, அவங்க நாட்டுக்கு நல்லது, அவங்க நாட்டு மக்களுக்கு நல்லது, அவங்களுடைய பாதுகாப்பு படைக்கு நல்லது. இது தமிழ்நாடுடைய இந்தியன் எக்ஸ் சர்வீசஸ் லீக் மூலமாக கொடுக்கக்கூடிய இந்த அறிவிப்பு. அடுத்தபடி இந்த போர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் முன்னாடி பத்து வருஷமா பதவியில இருந்த திரு செல்லூர் ராஜு அவர்கள் அமைச்சர் பதவியில இருந்தார். தற்பொழுதும் சட்டசபை உறுப்பினராக இருக்கார். படை வீரர்கள் அங்க என்ன போய் போர் நடத்தினாங்களா, சண்டை போட்டாங்களா, அவருடைய உள்நோக்கம் மற்ற கட்சிகளை தாழ்த்தி பேசுறதோ இழிவா பேசுறது அவர் நோக்கமாக இருந்தாலும் இதுல அவரு படை வீரர்களை தரம் தாழ்த்தி பேசினது, இழிவா பேசினது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இந்த கமெண்ட் அவர் கொடுத்த இந்த கருத்தை கேட்டு அகில இந்திய லெவல்ல அனைத்து இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டில் முன்னாள் படை வீரர்களும் இந்நாள் படை வீரர்களும் பெரிய மனவேதனையில் இருக்காங்க. இந்த செய்தியை கேட்டாவது திரு செல்லூர் ராஜு அவர்கள் அவர் கொடுத்த அந்த அறிவிப்பு, அந்த செய்தி குறிப்புகளை நான் சொல்லலைன்னு மறுப்பு சொன்னாலும் அதெல்லாம் பதிவேடுகள்ல இருக்கு. அவர் அதை திரும்ப பெறணும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா அவருடைய கட்சி தலைமையகத்துக்கு நாங்கள் மனு கொடுத்து அவர் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்துவோம். மேலும் மீண்டும் அவருக்கு சட்டசபையில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா முன்னாள் படை வீரர்கள் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கையும் முன்னாள் படை வீரர்கள் செய்வாருங்கிறத நாங்க ரொம்ப வேதனையோடு அவருக்கு தெரிவிக்கிறோம். இது இந்த செய்தி அவரை போய் எட்டும்னு நான் நம்புறேன். வணக்கம்.
சார், இப்போ வந்து சொன்னது வேறு விதமா இதாயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை சார், அவர் வந்து
அந்த விளக்கத்தை எப்படி ஏத்துக்கிறீங்களா?
அவர் சொன்னது பதிவுல இருக்கு, நீங்க போட்டதெல்லாம் யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் ரெக்கார்டு இருக்கு. அவர் வாய்ஸ், அவருடைய அந்த குரல் நாங்க புரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் இருக்காங்க. முன்னாள் படை வீரர்களும் அவர் சார்ந்து இருக்கிற கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. அவர் இருந்த அந்த கூட்டத்துல அவர் அந்த அறிவிப்பு கொடுக்கும் பொழுது பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, இவரு சொன்னது சொன்னதுதான், அதை யாரும் மறுக்க முடியாது. இப்ப சொல்லலைன்னு வேணா ஹிந்தியில சொல்லுவான், அந்தர் பல்டி தலைகளா நான் சொல்லலைன்னு சொல்றார். நாங்க அதை ஏத்துக்க முடியாது. அவர் சொன்ன கருத்தை திரும்பி வாங்கணும், பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு சில நாட்களுக்குள்ள அவருக்கு எதிர்ப்பா பல நடவடிக்கைகள் நாங்க எடுக்கிறதுக்கு முடிவெடுப்போம்.
ஓகே.
இல்லை, நீங்கள் கேட்டீங்கல்ல இப்போ ஒரு கேள்வி. அவர் வந்து நாங்கள் வேறு அர்த்தத்தில் சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னார் சொன்னீங்க. அவர் வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் அதிமுக அமைச்சரவையில் முன்னாள் முப்படை வீரர்கள் நலத்துறை அமைச்சராக இருந்தவர். மற்ற யாரும் சொல்லியிருந்தால் நாங்கள் வந்து அதை நம்பிக்கலாம், ஏதோ வாய் தவறிடுச்சு, வாய் சொல் தவறிடுச்சின்னு. ஆனால் பல ஆண்டுகள் முன்னாள் முப்படை வீரர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர். அப்படி இருந்த அவர் என்ன இருக்கு, பல கமிட்டிகளுக்கு தலைவராக இருந்தவர். முன்னாள் முப்படை வீரர்களுக்கு என்னென்ன நலன்கள் பலன்கள் என்னென்னலாம் அறிவிப்பு தமிழ்நாடு கவர்மெண்டிலிருந்து செய்யப்படுகின்றது என்று நன்கு அறிந்தவர். இப்படி சொல்றது தான் எங்களுக்கு பெரிய ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்களுடைய ஆதங்கமும் ஆவேசமும் தான் இது. ஆனால் அவர் இப்போ என்ன வேணாலும் சொல்லலாம், ஆனால் சொன்னது சொன்னதுதான். ஆனால் எங்களுடைய இன்னொரு மற்றொரு கோரிக்கை நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம்னா, அகில இந்திய அதிமுக அவர்களுடைய பொதுச் செயலாளருக்கு நாங்கள் ஒரு மனு அனுப்பியிருக்கிறோம். அதில் என்ன சொல்லியிருக்கிறோம், அவர் உடனடியாக அவரது மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர், அந்த பிரதிநிதியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வருங்காலத்தில் எந்தவித பொது தேர்தலிலும் அவர் போட்டியிட்டால் அதற்கு எதிராக நாங்கள் முன்னாள் முப்படை வீரர்கள் மற்றும் அவர்களை குடும்பத்தை சார்ந்தவர்கள் எதிர்த்து நாங்கள் அவர்களுக்கு வாக்கு அளிக்காதபடிக்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்ற கோரிக்கை மனுவும் அவர்களது சங்க அவர்களது கட்சி தலைமைக்கு அனுப்பியுள்ளோம். இதையும் உங்களுக்கு தாங்களுக்கு இந்த பிரஸ் ரிலீஸில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Okay sir, okay, thank you sir.
அப்படியே இருங்க.